ஃபெஞ்சல் புயல் கனமழையால் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே ஏராளமான ஏக்கரில் பயிரிடப்பட்ட நெற்பயிர்கள் கதிர் வரும் நிலையில் தண்ணீரில் மூழ்கியுள்ளன. மழை ஓய்ந்தும் பனப்பாக்கம், இலுப்பாக்கம், பெரிய கரும்பூர், ஆவூர், குமரஞ்சேரி, தேவம்பட்டு உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் நீர்நிலைகளின் அருகில் உள்ள வயல்களில் தண்ணீர் வடியாததால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். நெற்பயிர்கள் சேதமானதால் பாதிக்கப்பட்ட தங்களுக்கு அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புயல் இது மாதிரி வந்து பாதிச்சு இந்த பகுதியில் ஏறக்குறைய ஏஎன் குப்பத்துலேருந்து தண்ணி திறந்து விடுறாங்க. திறந்து விடும்போது வருடாந்திரமும் இங்கே மாட்டதான் மாட்டுது. இங்கே தண்ணி ஏறக்குறைய ஒரு 1000த்துலேருந்து 2000 ஏக்கர் வரையும் பெருசாக பாதிப்பு ஏற்படுது. விவசாயம் அடுத்த போகத்துக்கு நாங்கள் செய்ய முடியுமா செய்ய முடியாத நிலைமையில இன்னும் ஒரு 20 நாள் 25 நாள் தான் இருக்குது. அடுத்த போகத்துக்கு நாங்கள் என்ன பண்ணுறது நிலைமையில பொங்கல் வைக்க முடியுமா வைக்க முடியாதா அந்த சூழ்நிலையில எங்களுடைய நிலம்லாம் நீரில் மூழ்கி இருக்கு. இதுக்கு உரிய இழப்பீடு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தொடர்ந்து 5-6 வருட காலமாக இதே மாதிரி இந்த இடம் வந்து பயிர் அடிபட்டு போயிடுது. இதற்கு காரணம் வடிவுகால் கிடையாது. இது வந்து பேர் வெள்ளவாரி மடு. 30,000 35,000 செலவு செய்து நாங்கள் எடுக்கும்போது அறுவடை செய்யும் போது இன்றைக்கு 70-60 நாள் பயிர் கர்ப்பத்தில் இருக்குது. இந்த கர்ப்பத்தில் இருக்கிறதுனால இந்த வெள்ளம் ஓடுறதுனால பயிர் கதிரை ஈத்தாராது. அப்படி ஈத்தாரி வந்தாலும் பதிராயிடும், சுத்தமாக பதிராக போயிடும். இது வந்து இவ்வளவு பாதிக்குது. இப்போ பக்கத்தில் பெரிய கரும்பூர் ஏரி இருக்குது. இந்த ஏரியில் கிட்டத்தட்ட 200 ஹெக்டருக்கு மேல் இந்த பகுதியில் அடிபடுது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.